ஜெய ஸ்ரீராம் நண்பர்களே, தமிழுதயன் சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான மந்திரம், அற்புதமான கதை இது பார்க்க போறோம். ஓகே, அதாவது இதுல என்னென்ன பலன் கிடைக்கும் நான் சொல்லிடுறேன். பகவான் ஹயக்ரீவர் ராட்சசனை கொன்று வேதத்தை எப்படி காப்பாற்றினார், இத பத்தி பார்க்க போறோம். ஓகே, நல்ல கல்வி, புத்தி கூர்மையான பக்தி, தீர்க்கமான முடிவெடுக்கும் திறன் தரும் சக்தி வாய்ந்த பகவான் ஹைகிரீவனின் மந்திரம். அதாவது கல்வி, செல்வம், புகழை அள்ளி தரும் ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமாள். யார் இவர், எப்படி இவரை பத்தின என்ன விஷயம், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம் இப்ப. ஓகே, சோ அதாவது ஹயக்ரீவ புராணத்தை பார்க்க போறோம். வெற்றி தரும் இந்த அற்புத மந்திரம், இதை இருபத்தோரு முறை தினம் சொல்லுங்கள். நீங்க வந்து மேல் படிப்புக்கு படிக்கிற ஆளா இருந்தாலும் சரி, நல்ல டெசிஷன் மேக்கிங்ல இருக்கீங்க, ஓகே, தப்பான டெசிஷன் பண்ணாக்க லைஃப் ஆர் டெத் சுச்சுவேஷன் வருது. அது மாதிரிலாம் இருக்கும்போது இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்லிட்டு பண்ணாக்க உங்களுக்கு வந்து கரெக்டான முடிவு எடுக்கக்கூடிய திறன் வருது. ஓகே, இதை பத்தி நான் வந்து சொல்ல போறேன். இது ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா ஹயக்ரீவ புராணம் வரப்போது இதை கேட்கிறவங்களுக்கு தீர்க்கமான புத்தி, ஓகே, நல்ல கல்வி திறன், அதாவது செல்வ செழிப்பு எல்லாமே கிடைக்கும். எல்லா விதமான அருளும் கிடைக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவ பெருமான் யார்? அவர் ராட்சசனை கொன்று, ஏன்னா என்னைக்குமே வேதத்தை எதிர்ப்ப எதிர்ப்பு ராட்சசனோட குணம் என்னன்னா, அதனாலதான் என்னைக்குமே ஆச்சரியப்படுறது இல்லை. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, வேதங்களை எதிர்ப்பவன் ராட்சசன். ராட்சசனுக்கு வேதம்னா பிடிக்காது. அதை காப்பாற்றுபவன் கடவுள் பகவான். ஓகே, அதை காப்பாற்றுவதற்காக என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் பண்ணாரு, ஏன் இவரை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது இவ்வளவு ஒரு மகத்துவம் கூறப்படுகிறது. மே மேல படிக்கிற ப படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்து ஹயக்ரீவ பெருமாளுக்கு வந்து போய் பூஜை பண்றாங்க. ஏன் வந்து குழந்தைகள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா பரீட்சைன்னா உடனே ஹயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. என்ன அந்த மந்திரம் என்ன, எதை சொன்னா அந்த மேஜிக் நடக்குது. ஓகே, தீர்க்கமான முடிவெடுக்கிறதுக்கு கரெக்டா துல்லியமா நீங்க கணிக்க முடியும். நல்ல கல்வி வளன் தரும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இதையும் பார்க்க போறோம். நம்ம அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த சேனல் நம்மளோட தமிழுதயன் சேனலை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, எல்லாரோடையும் இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை, ரொம்ப அவசியம் உங்க சப்போர்ட் எங்களுக்கு. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு அபரிமிதமான அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே, அது இல்லாம நண்பர்களே, நம்ம நிறைய நல்ல காரியத்துல ஈடுபட்டிருக்கோம். ச சமஸ்கிருதம் சொல்லித்தரது, கோதானம், கௌ சேவா, you know havan, Pooja, இது மாதிரிலாம் உங்களுக்கு நம்ம செய்யற வேலைகள் நம்ம சனாதன பிரச்சாரத்துல இருக்கும். நீங்க நல்லது செய்யறோம், நம்ம செய்யறது ஒரு நல்லது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களை நீங்க வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்றது மூலமாகவும் எங்களுக்கு தானம் அளித்து இந்த plus one six four seven nine six four four seven nine zero என்பது நமது வாட்ஸ்அப் நம்பர். இதுல வந்து தினசரி ஒரு தார்மீக மெசேஜும் வருது, எல்லா லாங்குவேஜ்லையும் வரும். உங்களுக்கு வேணும்னா இங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு நீங்க வந்து தார்மீக மெசேஜையும் பெறலாம். எங்களை வந்து தயவு செய்து தானம் கொடுத்தும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு எல்லா டீட்டெயிலுக்கும் நீங்க பேசுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நம்ம வருவோம் ஹயக்ரீவ புராணம், அது அந்த மந்திரம் என்ன. சோ இது வீடியோ ஃபுல்லா பாருங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, பகவான் ஹயக்ரீவன். அதுக்கு முன்னாடி பகவானுக்கு ஹைகிரீவருக்கு முன்னாடி இருந்தது ராட்சச ஹயக்ரீவன். ஓகே, தானவர்கள் என்று கூறப்படும் தானவ விருத்தியை சேர்ந்த ஹயக்ரீவன். ஹயக்ரீவன் என்ன? குதிரை முகம் கொண்ட அவன். ஓகே, குதிரை முகம் கொண்டவன். இவன் என்னன்னாக்க கஷ்யப மகரிஷிக்கும் தனு என்ற மாதாவுக்கும் பிறந்தவன். பிறந்து இந்த தானவ லோகத்தை ஆண்டு கொண்டிருந்தான். அப்படி இருக்கும்போது பகவான் விஷ்ணு வேதங்களை கொடுக்கிறார். வேதங்களை கொடுத்து அதை பிரம்மாட்ட கொடுத்து, இதை வந்து நீங்க உங்க சத்தியலோகத்திலேயே வச்சுங்க, வச்சுட்டு சரியான நேரம் வரும்போது நான் சொல்லுவேன், அப்போது பிருத்விக்கு அனுப்பி அங்க இந்த தர்மமும் அருளும் செழித்திருக்க உதவுங்கள் என்று கூறி பிரம்மாவிடம் கொடுக்கிறார். பிரம்மா அதை வாங்கி அவர் வந்து அப்பதான் வேதத்தை பார்க்கிறார். ஓகே, அற்புதமா அதை வச்சுதான் அவரோட கிரியேஷன் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்ப ஆனா வந்து அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இப்ப வந்து களி முத்தி போச்சு, அதனால இப்ப வந்து எங்க பார்த்தாலும் ஒரே லஞ்சம், ஊழல், அப்பா பொண்ண பொண்ணுட்டு தப்பா நடக்கிறான், அம்மா பையனோட தப்பா இருக்கா, இது மாதிரிலாம் ஒரு கல்ச்சரே இல்லாம எங்க பார்த்தாலும் ராட்சச விருத்திகளாக இருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் போதை, ஓகே, நல்ல சிந்தனையே கிடையாது. இது இந்த உலகம் அழியும் சமயம் வந்து விட்டது. அதனால் இது எல்லாத்தையும் நீர்நிலையால கம்ப்ளீட்டா வாஷ் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் புதுசா நம்ம வந்து நம்ம இதை ஆரம்பிக்க போறோம், இதை ஜன உற்பத்திகளை உயிர் உற்பத்தியை ஆரம்பிக்க போறோம் என்று கூற சிவன், பகவான் சிவன் சங்கர் என்ன பண்றாருன்னா, கம்ப்ளீட்டா இந்த சுனாமி வந்தது இல்லையா, அது மாதிரி சுனாமி வா உலகம் ஃபுல்லா வந்து எல்லாம் கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் ஆகுது. அதுல இருந்து பகவான் விஷ்ணுவின் அருளில் சிலர் தப்பிக்கிறார்கள். யார் என்றால் மனு. மனு மனுவின் மனைவி சத்ருபா. ஓகே, இவங்க ரெண்டு பேரு. அப்புறம் ச சப்த ரிஷிகள் என்று கூறப்படும் அறிவு பண்டாரமாகிய முனிவர்கள் ஏழு பேரு. ஓகே, அதை தவிர இது முக்கியமான உயிரினங்கள் எது எல்லாத்துலயும் ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டுன்னு எடுத்து வச்சு அதை வந்து மச்ச ரூபத்தில் வந்து பகவான் விஷ்ணு இவர்களை காப்பாத்துகிறார். ஓகே, இப்ப என்ன ஆகுதுனாக்க இதுக்கு பேரலா சில கதைகள் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்க, ஹைகிரீவன் என்ற இந்த ராட்சசன் இருக்கானே, இவனுக்கு தெரிந்தது இது மாதிரி பகவான் விஷ்ணு வந்து பிரம்மாட்ட வேதத்தை கொடுத்திருக்கிறார், அது வந்து ஞானத்தின் பண்டாரம், அதை வந்து மனிதனிடம் போய் சேர்ந்து விட்டால், அதை மனிதனுக்கு அந்த வேதம் தெரிந்து விட்டால் ஞானம் வந்து விடும், அறிவு வேலை செய்யும், நம்மளெல்லாம் விட புத்திசாலி ஆயிடுவான், அப்புறம் நம்மளை அடிச்சிருவான் அப்படிங்கிற பயம் வந்ததனால், இதுதான் ராட்சசனுக்கு எப்பயுமே இருக்கிற பயம். ராட்சசனுக்கும் வேதத்தோட பெருமை தெரியும். ஓகே, ஆனா அவன் அதை வந்து இருந்தா நமக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கிறான். ஓகே, இன்னைக்கும் அதே தான் கதை. சோ அத வந்து கம்ப்ளீட்டா எடுத்துட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அந்த நாலு வேதங்களும் நாலு குழந்தை வடிவத்தில் ச இதுல இருந்து சத்தியலோகத்துல, பிரம்மாவோட லோகத்துல அங்க போயிட்டு, ஓகே, அங்க போயிட்டு இந்த குழந்தைகளை அழகான குதிரை ரூபத்தில் சென்று அந்த குழந்தைகளை வசீகரம் செய்து அந்த குழந்தைகளை பிரம்மாவும் சிவனும் ஆஹ் விஷ்ணுவும் எப்படி இந்த பூலோகத்தை அழித்து மீண்டும் புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டிருக்கும் அந்த தருவாயில் அந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு ஹயக்ரீவ ராட்சசன் அங்கிருந்து வந்துடுறான். நாலு வேதங்களையும் எடுத்துட்டு வந்து அதை வந்து அதாவது என்ன மாதிரி ஒரு பிரபலம் கொடுக்குறான்னாக்கா அந்த குழந்தைகளுக்கு, இங்க வந்து உங்களை கைது பண்ணி வச்சிருக்காரு, நீங்க என்னைக்காவது வந்து பிரம்மலோகத்தை விட்டு வெளில போனது உண்டா, ஏன்னோ நினைச்சு பாருங்க, ஏன் உங்களை இப்படி அடைச்சு வைக்கணும் என்றெல்லாம் கூறி அந்த குழந்தைகளை தூக்கிட்டு போயிட்டு தானவ லோகத்துல போய் ஜெயில போட்டு அடைச்சு வச்சிடறான். ஓகே, அவனுக்கு வேதம் புரியாது, ராட்சசனுக்கு வேதம் புரியாது, ராட்சசனுக்கு வேதம் படிக்க இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ராட்சசனுக்கு வேதம் வேண்டாம், ராட்சசனுக்கு வேதத்தை கண்டா பயம், கோபம், எரிச்சல். ஓகே, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி. ஆனா அத மத்தவனுக்கு போய் புத்திசாலி ஆயிடக்கூடாதுங்கிறதான் அவன் கவலை. ஓகே, அதனால ஜெயில போட்டு அடைச்சு வச்சுட்டான். அடைச்சு வச்சாக்க பிரம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பிரம்மா போய் கேட்டாக்க ஒரே ஹா ஹா ஹான்னு சிரிக்கிறான். பிரம்மா வந்து என்கிட்ட கால்ல விழு, அப்பயும் உனக்கு கிடைக்காது அப்படிலாம். இப்ப வந்து விஷ்ணுவுக்கு போய் சொல்றாரு அவர், இது மாதிரி நீங்க கொடுத்த வேதங்களை நான் தொலைத்து விட்டேன், நான் இப்ப என்ன பண்றது, ஹயக்ரீவ ராட்சசன் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு. சோ என்ன பண்றாருன்னா பகவான் ஹயக்ரீவன், அப்ப வந்து இவர் என்ன பண்றாருன்னா விஷ்ணு பகவான் ஹயக்ரீவ ராட்சசன் இருக்கான் இல்லையா, தானவ ராஜா, அவனை வந்து கம்ப்ளீட்டா அவனை அழிக்கிறதுக்காக ஒரு பெரிய சண்டை நடக்குது. யாருக்கு? விஷ்ணு பகவானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ஹயக்ரீவ ராட்சசனுக்கும் நடக்கிறது. இந்த சமயத்துல ஒரு இவர் இவன் என்ன பண்றான்னா, ஹயக்ரீவ ராட்சசன் கொஞ்ச நாள்ல வந்து நீங்க வந்து கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வர போறேன், ஓகே, அது முடிய வார் நிற்கும்னு சொல்லிட்டு, ஏன்னா இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நடந்துட்டு இருக்கு இந்த சண்டை. சோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பெரிய ஆதிபராசக்தியின் உபாசகன். யாரு? ராட்சச ஹயக்ரீவன். அத அந்த சமயத்தை எடுத்துக்கொண்டு அவன் வந்து ஆதிபராசக்திகிட்ட வந்து உபாசனை பண்ண போயிடறான். அதுக்கு முன்னாடியே ஆதிபராசக்திகிட்ட வந்து தவம், கடுமையான தவம் செய்து கடுமையான தவம் செய்து ஹயக்ரீவன் என்ன பண்றான்னாக்க, இது மாதிரி என்ன கோல் என்ன சாவே இல்லா வரம் கொடுங்கள் என்று அம்மாவை கேட்க, அம்மா வந்து அட அப்படி கிடையவே கிடையாது, எவன் ஒருவன் தாயின் கர்ப்பத்திலிருந்து வருகிறானோ அவன் கண்டிப்பாக சாவை சந்தித்தே ஆக வேண்டும், அது மாதிரி கொடுக்கவே முடியாது என்று கூற, சரி நீ வேற எது வேணாலும் கேளு என்று கேட்க, ஹயக்ரீவ ராட்சசன் என்ன சொல்றான், எனக்கு வந்து ஹைகிரீவனால் மட்டுமே எனக்கு சாவு வர வேண்டும், வேற யாராலையும் என்னை கொல்ல முடியக்கூடாது, ஓகே என்று கூற அம்மா வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அன்னைக்கே இவனோட சாவு மணி அடித்து விட்டது. நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கவனமா கேட்டுங்க. நம்ம தான் புத்திசாலின்னு நினைச்சிட்டு என்னென்னமோ வேலை செய்யறோம். ஒருத்தன் நினைக்கிறான், நான் வந்து நாலு பொண்டாட்டி வச்சுட்டு இந்த நாலு பொண்டாட்டிக்கு நாலு பேர்கிட்ட போயிட்டு வந்துட்டாக்க நம்ம நிறைய குழந்தைங்களை உற்பத்தி பண்ணலாம், அது மூலமா என்ன ஆகும்னாக்க நம்ம இந்த உலகத்தையே பாப்புலேஷன்னால டேக் ஓவர் பண்ணுவோம் அப்படிலாம் நினைக்கிறான். ஆனா அது நடக்குமா? நினைச்சு பாருங்க. உலகத்திலேயே ஜாஸ்தி முட்டை போடுறது பாம்பு. ஆனா அது என்ன பண்ணுமாமா, போகும்போது ஒரு லைனா போயிட்டு முட்டை போட்டே போகுமாமா, திரும்பி அப்படியே பசி ஆயிரக்கணக்கில் முட்டை போடுமாமா. அது வந்து அந்த பசியில திரும்பி வந்து அப்படியே அந்த முட்டையெல்லாம் சாப்பிட்டு வருமாமா. வந்தாக்கா என்ன ஆகுமா, அந்த திரும்பி வரும்போது அண்ணன் என்னண்ட ஓடுது இல்லையா, ஒரு முட்டை ரெண்டு முட்டை, அதுதான் பாம்பாகுமா. ஓகே, மத்தது எல்லாம் இந்த அம்மாவே சாப்பிட்டுருமா. அது மாதிரி பகவான் எல்லாருக்கும் வந்து ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வச்சுதான் பண்றாரு. நம்ம தான் வந்து நம்ம புத்திசாலி, ஓவரான புத்திசாலி என்று நினைத்து கொண்டு என்னென்னமோ பண்றோம். ஓகே, பட் எனின்னாக்க இது மாதிரி அம்மா வந்து அன்னைக்கு வரம் கொடுத்துட்டாங்க. என்ன, ஹைகிரீவனால் இவனுக்கு என்ன அப்படின்னாக்க, என்னைக்கு நான் கொல்ல போறேன், நான் தான் இங்க இருக்கிற ஒரே ஹயக்ரீவன், நானா கொல்ல போறேன் என்ன, அதனால என்னை யாராலையும் கொல்ல முடியாது என்று உலகத்துல வந்து பயங்கர ரகலை பண்ணி கொலை கொல்ல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். இப்ப வேத இது வேதங்களும் போச்சு. இப்ப வந்து என்ன ஆகுதுன்னாக்க, தேவர்கள்லாம் வந்து கெஞ்சுறாங்க. அதற்காக வந்து பகவான் விஷ்ணு போயிட்டு காக்கும் பொறுப்பில் இருக்கும் பகவான் விஷ்ணு சென்று ஹைகிரீவனோடு சண்டை போடுறார். சண்டை போட்டா இந்த சண்டை தான் ஆயிரம் கணக்கான வருஷம் ஆகி கடைசியா வந்து பிரேக் எடுத்துட்டு திரும்ப அம்மாவை உபாசனை பண்றதுக்காக போறான். அப்ப வந்து பகவான் விஷ்ணு என்ன பண்றாருனாக்க தலையில அந்த அம்பை வைத்து கொண்டு, ஓகே, அது நான் பூட்டின அம்புன்னு சொல்லுவாங்கல்ல, வில்லுல நான் பூட்டின அம்பு தலையில வச்சுட்டு அப்படியே தூங்குறார். ஓகே, தூங்கல, யோக நித்திரையில் இருக்கிறார். ஏன்னா பகவான் விஷ்ணு தூங்குறது கிடையாது, யோக நித்திரை. ஆனா தேவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஓ இப்ப என்ன ஆகும், இது மாதிரி வந்து பகவானை வந்து இப்ப வந்து ராட்சசன் வந்து கொல்ல வந்துட்டானா என்ன ஆகும், இப்ப ஈஸியா கொன்னுடலாமே, ஐயோ அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படி என்று பயந்து அவர் பிரம்மாவிடம் சென்று கூற, பிரம்மா வந்து என்ன பண்றாருன்னா இவ்வளவு பெரிய ஒரு வண்டை ஒன்ன கிரியேட் பண்றார். பண்ணி அதுக்கு ஆணை இடுகிறார். உனக்கு என்ன வேலைன்னாக்க பகவான் விஷ்ணுவின் தலைமாட்டுல வந்து அந்த நான் பூட்டிய அம்பு இருக்கிறது, அங்கே போயிட்டு அந்த அந்த பிரத்யஞ்சா என்று சொல்லப்படும் அந்த இது இருக்குல்ல, த்ரெட் இருக்குல்ல, நூலு, அதை வந்து அறுத்து விடு. அதை அறுத்து விட்டால் அந்த சத்தம் பயங்கரமான சத்தத்துல உடையும். அது உடையும் போது யோக நிதிரையில் இருக்கும் பகவான் விஷ்ணு கண் விழிப்பார், தியானம் டிஸ்டர்ப் ஆகி, அதனால உடனே இதை போய் பண்ணு, அப்பதான் நல்ல நேரம் வரும் என்று கூற, அந்த வண்டு போயிட்டு அது பாட்டுக்கு அந்த ஒயரை, அந்த இது இருக்கு இல்லையா நூலு, அதை போய் தொலைக்குது. தொலைச்சு திடும்னு சொல்லிட்டு, ஓகே, திடும்னு சொல்லிட்டு அந்த நான் அருந்து என்ன ஆகுதுன்னா அந்த கழுத்தை சுத்தி தலை விழுந்து விடுகிறது. யாருக்கு? விஷ்ணுவுக்கு. ஓகே, தியானத்துல இருக்கும்போது. இப்ப இதுக்கு பின்னாடி என்னன்னா, ஒரு பல பல ஆண்டுகளுக்கு முன்னால், பல சமயம் முன்னால என்ன ஆகுதுன்னாக்க, யோக மாயையின் இது மாதா லட்சுமி மேல் யோக மாயையின் ஆதிக்கம் வர அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கும் பகவான் விஷ்ணுவுக்கும் சண்டை வருகிறது. என்ன அப்படின்னாக்க, ஏதோ என்னை கிண்டல் பண்ணீங்க அது இதுன்னு பெட்டி சண்டை. ஓகே, கடைசியா என்ன ஆகுதுனாக்கா உங்க கழுத்து து துண்டிக்கப்பட்டு தலை தனியா விழட்டும் அப்படின்ற சாபம் கொடுக்க, அதுக்குள்ள உடனே சாபம் கொடுத்த உடனே யோக மாயையின் அந்த எஃபெக்ட் போயிடுது. போன உடனே இவங்க உடனே வருத்தப்படுறாங்க, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு. ஆனா பகவான் நாராயணன் அப்ப கூறுகிறார், நீங்க எதுவுமே தப்பு பண்ணல, ஏன்னா லக்ஷ்மி வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் ச சத்தியம், நீங்க சொன்னது எல்லாமே நடக்கும், அது எல்லாமே நல்லதாவே நடக்கும், அதனால கவலைப்பட வேண்டும் என்று வேண்டாம் என்று கூற, அந்த சாபத்தின் அடிப்படையில் இப்போது இந்த கழுத்து துண்டித்து கீழே விழ, இப்ப அம்மா வந்து அழுதுட்டு போறாங்க பிரம்மாட்ட, ஐயோ விஷ்ணுவின் தலை அறுந்து விழுந்து விட்டதே, இப்போது என்ன செய்வது என்று கதறி அழ, தேவர்கள் எல்லாம் துயரத்தில் மூழ்கி இருக்க, ஓகே, துயரத்தில் மூழ்கி இருக்க, இப்ப என்ன ஆகுதுன்னாக்க, பிரம்மா வந்து ஆதிபராசக்தியை நோக்கி, இது வந்து பகவதி புராணத்தில் வருவது. ஓகே, அம்மாவை நோக்கி தவம் இருக்க பிரார்த்தனை செய்ய அம்மா ஆதிபராசக்தி வந்து என்ன சொல்றாங்கன்னாக்க, இது மாதிரி வந்து இது எல்லாம் நல்லதுக்கு தான் நடந்திருக்கு, வேற எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. உடனே வந்து இங்க போனாக்க, இந்த திசையில போனாக்க ஒரு குதிரை தலை கிடைக்கும். அந்த தலையை கொண்டு வந்து பகவான் விஷ்ணுவின் கழுத்தின் மேல் கரெக்டா ஃபிட் பண்ணுங்க, பண்ணிட்டீங்கன்னாக்க இவருக்கு வந்துரும், அது முகமாயிடும் என்று கூற, சோ உடனே விஸ்வகர்மா வருகிறார். வந்து விஸ்வகர்மா தான் இன்ஜினியர் தேவலோகத்துக்கு. அவர் வந்து அந்த குதிரை முகத்தை கொண்டு வந்தவுடன் அந்த தலை இருக்குல்ல, அதை கரெக்டா வச்சு ஃபிட் பண்றார். பண்ணா அதிலிருந்து வருகிறார் பகவான் ஹயக்ரீவர். ஓகே, ஹயக்ரீவர் என்றால் என்ன? குதிரை முகம். யார் இது முடிய இருந்தது? ஹயக்ரீவர் ராட்சசன் மட்டுமே. இப்போது பகவான் ஹயக்ரீவர் வருகிறார். வந்தாக்க இப்ப அம்மா சொல்றாங்க, அம்மா ஆசீர்வதிக்கிறார்கள். இது வந்து இப்ப சொல்றாங்க, இது நல்லது நடந்தது, ஏன்னா என்னோட வரத்தின் காரணமாக அந்த ராட்சசனுக்கு நான் வரம் கொடுத்திருக்கேன். அந்த ஹைகிரீவனை ஒரு ஹைகிரீவனால் தான் கொல்ல முடியும் என்று நான் வரம் கொடுத்திருக்கிறேன். அதனால் இப்போது சென்று அவனை வெல்க என்று கூற பகவான் விஷ்ணு உடனே அங்கிருந்து வந்து ஹைகிரீவனை வதம் செய்கிறார். வதம் செய்து இந்த வேதங்களை எடுத்து, அதாவது வந்து இந்த உலகம்லாம் வந்து அழிஞ்சு, ஓகே, இதுல வந்து மனு சத்ருப்பா சப்த ரிஷிகள் இந்த சில உயிரினங்களை மட்டும் எடுத்துட்டு இவங்க வராங்க. இதை காப்பாற்றுவது விஷ்ணு பகவான் மச்ச ரூபத்தில், மச்ச அவதாரம் அது, அது மீனாட்டம் வந்து. இப்ப அந்த காப்பாத்தி விடப்பட்ட, ஏன்னா பிரம்மா சொல்றாரு, என்னால வேதம் இல்லாமல் என்னால வந்து படைக்கும் தொழிலை பார்க்க முடியாது என்று. ஏன்னா நீங்க நினைச்சுக்கணும், அதாவது தன்னை விட புத்திசாலியான ஒருத்தனை படைக்க முடியாது. ஓகே, படைப்பவனால் உங்களை உங்களுக்கு இல்லாத நீங்க கொடுக்க முடியாது. என் பாக்கெட்ல நூறு ரூபாய் இருந்தா நான் உங்கள்கிட்ட கொடுக்கலாம் பத்து ரூபாய், ரைட்? ஆனா எங்கிட்டே இல்லைன்னு நான் எப்படி கொடுப்பேன்? அதனால பிரம்மா என்ன பண்றாருனாக்க, என்ன கம்ப்ளீட்டா எனக்கு உலகமே எனக்கு இருண்டு போய் விட்டது வேதம் இல்லாமல், என்னால் படைக்கும் தொழிலை பார்க்க முடியவில்லை என்று கூற பகவான் ஹயக்ரீவர் அந்த வேதத்தை எடுத்து அதை வந்து இவருக்கு கொடுக்கிறார், பிரம்மாவுக்கு கொடுக்க. பிரம்மா அதை வாங்கி தன் படைப்பு தொழிலை மீண்டும் துவங்குகிறார். அதுக்கப்புறம் அவர் பிரம்மாவுக்கு சொல்றார், இப்ப நல்ல நேரம் வந்து விட்டது, இதை வந்து இதுதான் ஹயக்ரீவ அவதாரம். இப்ப மச்ச ரூபத்துக்கு ஜஸ்ட் அப்புறம். ஓகே, சோ இது இப்ப பகவான் ஹயக்ரீவர் சொல்றார், இப்ப நல்ல நேரம் வந்து விட்டது, இந்த வேதங்களை இப்ப வந்து மனு சத்ருபாவிடமும் அந்த சப்த ரிஷிகளிடம் கொடுத்து வரும் சந்ததிகள் இந்த வேதத்தை படிக்கட்டும், வேதத்திலிருந்து ஞானம் பெறட்டும் என்று கூற, அப்படித்தான் வேதம் வந்து பிரம்மா கைக்கு வந்து அதிலிருந்து இந்த உலகத்திற்கு வந்து மானுடர்களுக்கு கிடைத்தது. ஓகே, இதுதான் ஹயக்ரீவ புராணம். இதை கேட்கிறவங்களுக்கு எல்லா விதமான நல்லது நடக்கும். இந்த ஹயக்ரீவ புராணத்தை கேட்டால் அவர்களுக்கு கல்வி செல்வம் வரும், புத்தி கூர்மை வரும், தீர்க்கமான முடிவெடுக்கும் திறன் வரும், புகழ் வரும். இதெல்லாம் அள்ளி தரக்கூடிய ஹயக்ரீவ புராணம். இப்ப நான் வந்து ஒரு மந்திரம் சொல்ல போறேன். இதை இது வந்து இப்ப ஒரு ரீசெண்டா நான் அடுத்த வாரம் ஒரு கதை பண்ண போறேன். என்னன்னா இது உண்மையிலேயே நடந்த கதை. இது என்னன்னாக்க, ஹைகிரீவரே ஹயக்ரீவ பெருமாள் குதிரையாக வந்து, ஓகே, இது கர்நாடகாவில் நடந்தது, வந்து பிரசாதம் சாப்பிட்ட இடம். ஓகே, அதை பத்தி நான் வந்து ஒரு வியாக்கியானம் பண்ண போறேன், கதை சொல்ல போறேன். அதனால கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாக்க ஓகே, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நம்ம சொல்லும் போது உங்களுக்கு கரெக்டா தெரியும். ஸோ இது ஒரு முக்கிய, எப்படி வந்து ஹயக்ரீவ பகவான் வந்து ஹயக்ரீவ பகவான் நடமாடும் தெய்வமாக இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நீங்க அடுத்த முறை வந்து கண்டிப்பா இதை பாருங்க. அடுத்த வாரம் இந்த கதை பண்ண போறேன். இந்த வீடியோ வந்து எல்லார்ட்டையும் காமிங்க. குழந்தைகள் பார்க்கணும், நல்ல முடிவெடுக்கும் நிலைமையில் இருப்பவர்கள் பார்க்கணும். ஓகே, இது மாதிரிலாம் உயர்ந்த அதிகாரிகள் பார்க்கணும். இது மாதிரிலாம் எல்லாரும் எசென்ஷியலி பார்க்க வேண்டிய ஒண்ணு இந்த ஹயக்ரீவ புராணம். இப்ப அதை கொடுத்து விட்டு ஹயக்ரீவர் மறைகிறார். இப்ப வந்து ஹயக்ரீவரை எப்படி வழிபடுவது? ஓகே, இந்த ஸ்லோகத்தை இருபத்தோரு முறை சொன்னால், இங்க பாருங்க, அதாவது இது வந்து இருக்கிறதுலயே பயங்கர சக்திசாலி மந்திரம் ஹயக்ரீவ மந்திரம். இதை இருபத்தோரு முறை சொன்னால் நல்ல கல்வி, புத்தி கூர்மை, தீர்க்கமான முடிவெடுக்கும் திறன், சக்தி வாய்ந்த பகவான் ஹயக்ரீவரின் ஸ்லோகம் கல்வி, செல்வம், புகழையும் அள்ளி தரும் ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமாள். ஓகே, இதை வந்து இருபத்தோரு முறை சொல்லணும். God of knowledge and wisdom. Okay, so அதனால்தான் நீங்க வந்து நீங்க பாக்குறது மட்டும் இல்ல, குழந்தைகள், நல்ல முடிவெடுக்கும் நிலையில் இருப்பவர்கள், you know பெண்கள், இவ எல்லாரும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இது. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கு வருவோம். எப்படி வந்து இந்த ஸ்லோகத்தை இருபத்தோரு முறை இருபத்தோரு முறை சொன்னால், இங்க பாருங்க, அதான் கல்வி செல் கல்வி செல்வம் இரண்டையும் தரும் ஹயக்ரீவ அவதார கதை. அதான் இப்ப நீங்க கேட்டது. ஓகே, இதை வந்து திரும்பி திரும்பி மாசம் ஒரு முறை ரெண்டு முறை கேளுங்க இந்த கதையை. ஏன்னா இப்ப ஸ்லோகம் சொல்ல போறோம், இத பாருங்க. அதை விட முக்கியமானது என்னன்னாக்க, அட்லீஸ்ட் எல்லார் வீட்லயும் நல்லது நடக்கணும். எப்ப சில பீப்புள் வாரம் ஒரு முறை செய்வாங்க, சில பீப்புள் மாசம் ஒரு முறை செய்வாங்க. நான் சொல்றது என்னன்னாக்க, அட்லீஸ்ட் வருஷம் ஒரு முறை சில நல்ல காரியங்கள் உங்கள் வீட்டில் நடப்பதாக பார்த்துக் கொள்ளுங்கள். நல்ல காரியம் என்ன? இதை ஹோமம் பண்றீங்க, ஜபம் பண்றீங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பண்றீங்க, தேவாரம் பண்றீங்க, ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்கணும். நடந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து பேப்பரையாவது மினிமம் கூட்டு சாப்பாடு போட்டு இப்படி ஒரு மங்கள காரியங்கள் நடத்துங்க. பிராமணர்களை கூட்டு நடத்தி வச்சு அவங்களுக்கு தட்சணை கொடுத்து அனுப்பி இது மாதிரிலாம் பண்ணும்போது வீட்டில் உங்கள் வீட்டில் நிறைய மங்கள காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கின்றன. ஓகே, இல்லாட்டி ஹோட்டல் ரூம் மாதிரி இருக்கும், எவனா வருவான், செக்இன் பண்ணுவான், வேலையை முடிப்பான், கிளம்பி போயிட்டு இருப்பான், அது மாதிரி. ஓகே, அதனால கண்டிப்பாக பாருங்க. இப்ப ஹயக்ரீவ ஏதாவது அதை பத்தி தெரியணும்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு. ஸோ நீங்க கூப்பிடுங்க. நான் வந்து வாட்ஸ்அப் நம்பரை உங்களுக்கு கடைசியா போடுவேன் இந்த வீடியோல. நீங்க வந்து உங்களுக்கு உங்க வீட்டுல ஹோமம் பண்ணணும்னாலோ, ஏதாவது கேள்விகள்னாலோ, அல்லது நம்ம தினசரி இதே மாதிரி கதைகளோட ஒரு தர்ம ஒரு தார்மீக மெசேஜ் தினசரி அனுப்புறோம், வேணும்னாலோ நீங்க வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்ப என்ன ஸ்லோகம்? The highly recommended for those who are planning for higher studies. நீங்க வந்து இப்ப வந்து மாஸ்டர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, பிஹெச்டி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ப்ரொஃபஷனல் டீச்சிங் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இப்படிலாம் இருந்தாக்க எந்த விதமான படிப்பு ஞானம் சம்பந்தமான இதுக்கும் இந்த ஸ்லோகம் செய்யறவங்களுக்கு கரெக்டான இது கிடைக்கும், பலன் ரொம்ப அதிகமாவே கிடைக்கும். இது இந்த மந்திரம் இதை வந்து இருபத்தோரு முறை சொல்ல வேண்டும் தினமும். ரெண்டே லைன் தான். என்ன? ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. என் கூட சொல்லுங்க. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. நான் சொன்னேன், இப்ப கதையை சொல்லியாச்சு, இது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்? ஞானானந்தமயம் தேவம். ஓகே, என்ன அப்படின்னாக்க, அதாவது ஹை பகவான் you know ஹயக்ரீவ உபாஸ்மகே. ஓகே, ஹைகிரீவன், அவர் பகவான் ஹைகிரீவனை நான் வணங்குகிறேன். இந்த ஹயக்ரீவர் வந்து அந்த ராட்சச ஹைகிரீவனை கொன்று, ஏன்னா ஹைகிரீவனால் தான் கொல்ல முடியும் என்ற மாதா சக்தியின் வாக்கை நிறைவேற்றி அப்படிதான் அந்த வேதங்களை கொண்டு வருகிறார். அந்த ஹைகிரீவனை பகவான் ஹைகிரீவனை வழிபட்டு வழிபடுகிறேன். Okay, who is the form of knowledge? ஆதாரம் சர்வ வித்யானாம். You know, அப்படி இல்லை, ஏதாவது வந்து இந்த இந்த பாடத்துக்கு அவர் இன்சார்ஜ், அந்த பாடத்துக்கு அவர் இன்சார்ஜ், அப்படி இல்லை. ஆதாரம் சர்வ வித்யானாம். இப்ப இந்த வேதத்தை திருப்ப கொடுக்கும் போது மாதா சரஸ்வதிக்கு ஹயக்ரீவ பெருமாள் குருவாகி ஞானம் உபதேசிக்கிறார். சோ நம்ம யார வந்து எந்த சரஸ்வதி மாதாவை நம்ம வந்து வழிபடுறோமோ படிப்புக்காக, அவங்களுக்கும் ஞானம் கொடுத்தவர் பகவான் ஹயக்ரீவர். ஓகே, சோ இது இது என்ன ஸ்லோகம்னு நம்ம பார்ப்போம். சொல்லிட்டு இது அர்த்தம் என்ன அப்படின்னாக்க, இங்க வந்து தமிழ்லையும் எழுதியிருக்கு பாருங்க. ஓகே, அர்த்தம் என்னன்னாக்க, நான் வந்து அந்த ஹைகிரீவனை வழிபடுகிறேன். யார? யாரு? நாலேஜ். அந்த நாலேஜ் இருக்கு இல்லையா, அதோட அதோடவே உருவம் ஞானானந்த மயம் தேவம். ஓகே, ஞானம் தான் அதுவே வந்து உருவம் எடுத்திருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் ஹைகிரீவனின் உருவம். ஓகே, பியூர் கிறிஸ்டல், அதாவது நிர்மலம், நிர்மலம் ஸ்படிகா கிருதிம். Okay, pure crystal it's like, and who is the support of all the knowledge. Okay, now you say me with the, say this sloka with me. Jnanananda mayam devam nirmala spadikakritim Adaram sarva vidyanam Hayagrivam upasmahe. Om Jnanananda mayam devam nirmala spadikakritim Adaram sarva vidyanam Hayagrivam upasmahe. Om Jnanananda mayam devam nirmala spadikakritim Adaram sarva vidyanam ஹயக்ரீவம் உபாஸ்மஹே என்று இருபத்தோரு முறை சொன்னீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நல்லது நடக்கும். நீங்க ஹயக்ரீவ ஹோமம் பண்ண வேண்டும் என்றாலோ, ஹயக்ரீவ பூஜை பண்ண வேண்டும் என்றாலோ, நீங்க எப்ப வேணா எங்களை கூப்பிடலாம். ஓகே, இதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இந்த போடுறேன். ஓகே, வேணா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும், ஏதாவது பூஜை பண்ணவும் ஹோமம் பண்ணவும் கூப்பிடலாம் கண்டிப்பா. ஓகே, சோ இதுதான் ஹயக்ரீவ புராணம் கேட்டீங்க. இப்ப மகாமந்திரம் என்ன? ஹயக்ரீவ மகாமந்திரம். ஓம் ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஓம் ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே என்று இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் தினசரி இருபத்தோரு முறை சொல்லி உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ்க வாழுங்கள் என்று வாழ்த்தி நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது முடிய நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நீங்க இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே அப்படின்னா எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா. ஓகே, எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தா கண்டிப்பா எங்களுக்கு சொல்லுங்க. நாங்க முடிஞ்ச முடிய உங்களுக்கு ஆன்சர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகே, ஓம் ஞானான மீண்டும் அடுத்த வீடியோல பார்ப்போம். அது முறை ஓம் நமோ லக்ஷ்மி ஹைக்ரீவாய நமஹா. அடுத்த வாரம் நம்ம அந்த கதை சொல்ல போறோம். என்ன அப்படின்னாக்க, ஹயக்ரீவர் எப்படி நடமாடும் தெய்வமாக வந்து பலர் உயிரை காப்பாத்தி எப்படி பிரசாதமாக அன்பையும் பண்பையும் படிப்பையும் கொடுக்கிறார் என்ற உண்மை கதையை பார்க்க போறோம். அதனால கூட நீங்க வந்து நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, சோ ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம்.